நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை பதிவாச்சு. இதனிடையே மேற்கு காற்று சற்று வலுவிழந்திருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் Chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu, Erode, Villupuram, Thanjavur, Pudukkottai, Trichy, Salem ஆகிய மாவட்டங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதற்கிடையே வருகின்ற ஜூன் இருபத்தி மூணாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை மிகவும் தீவிரமடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.